அவங்க இத்தனை சீரு சொன்னாங்க. எங்கள் மலையில் 32 கிராமம் இருக்குது. 101 சீரெல்லாம் இன்ன வரைக்கும் கொடுக்கல. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே பயமா இருக்குது. நாங்கள் வந்து பழங்குடியினர் இனத்தார், இதை பார்த்து நாங்கள் மாறிடுமோ? என் இனம் வந்து இன்னும் அழியாத இருக்குது. கல்வெட்டு ஆராய்ச்சி அங்கே இருக்குது. உலகத்தில் புகழ்பெற்ற எல்லா இடமே எங்களது இருக்குது. புத்தகத்தில் இருக்குது. இன்ன வரைக்கும் ஜவ்வாதி மலை வரலாற்றில் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த 101 சீருன்றாங்க. அதில் நான் என் மலையில் சொன்னேன்னா என் கலாச்சாரம் மாறிடும் ஐயா.
அங்க என்ன வழக்கம் இருக்குமா?
அகநானூறுல 86வது பாட்டு சொல்லையா, உணவை எப்படி பகிர்ந்தாங்கன்னு, உளுத்த வடையும் அரிசி சுவையான சாப்பாடும் போட்டாங்கன்னு. அது மாதிரி பன்னிக்கறி சாப்பாடும் உளுத்த வடையும் சாதம் சாம்பார் தான் போட்டாங்க. இத்தனை சீர்வரிசைலாம் அங்கே இருந்திருந்தா என்னத்துக்கு எங்களது 32 கிராமம் இருந்த கதை தமிழ்நாடு அரசுக்கு தெரிஞ்சிருக்காது. வந்தாங்கன்னா என்ன அவங்க வீட்டில் கொடுத்தாங்கன்னு கூட கேட்க மாட்டோம். ஏன்னா எங்களது உடன்போக்கு மட்டும்தான் இருந்துச்சு. தொல்காப்பியத்தில் உடன்போக்கு சொல்லுவாங்க. அந்த உடன்போக்கு மட்டும்தான் எங்கள் மலையில் இருக்குது. எல்லாம் நீங்கள் புத்தகத்தில் தேடி பாருங்க, எதை வேணால் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, சீர்வரிசை ஒன்று எதுவுமே தரல எங்கள் மலையில்.
இந்த உடன் போக்குக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுமா.
ஆணும் பெண்ணும் உடலளவால் மனதளவால் இது பண்ணுறாங்க பாரு, அதுதான் உடன்போக்கு. உனக்கு சீரோ எதுவோ எடுத்துட்டு வந்துட்டேன்னு ஆணும் கேட்க மாட்டான், அந்த குடும்பத்தில் இருக்கவங்களும் கேட்க மாட்டாங்க. பெண்ணின் இன்பம் மட்டும் போதும் ஆணு, அந்த அளவுக்கு இருந்தாங்க. தொல்காப்பியர் அதுதான் சொன்னார், ஆணும் பெண்ணும் மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு சீரெல்லாம் எதுவும் தரல, ரெண்டு பேரும் மனதளவால ஒன்றா இருந்தாங்க, அவ்வளோதான். பெண்களை வந்து இன்பமாக பார்த்தாங்க, தெய்வமாக பார்த்தாங்க.